வணக்கம் நண்பர்களே. இப்போது நாம் தமிழ்நாடு விவசாயிகள் சங்க தலைவர் சு பழனிசாமி அவர்களை சந்திக்க இருக்கிறோம். இத்தற்போது கோவை மண்டலத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கிறது புதிய யானைகள் வழித்தடம் பிரச்சனை. திடீரென்று வனத்துறை சார்பாக இந்த இடங்களெல்லாம் யானைகள் வழித்தடம் என கண்டறியப்பட்டு இதிலெல்லாம் ஐந்து நாட்களுக்குள் விளக்கம் சொல்ல வேண்டும் என்று நூற்றுக்கும் மேற்பட்ட பக்கங்களை ஆங்கிலத்தில் வெளியிட்டு அதுவும் மெயிலில் தான் தகவல் சொல்லணும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அதன் பின்னணியில் விவசாயிகள் தரப்புலையும் மலைவாழ் மக்கள் தரப்புலையும் சமூக ஆர்வலர்கள் மத்தியிலையும் நிறைய ஒரு பதற்ற நிலை ஏற்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் இந்த யானை வழித்தடம்னா என்ன, பழைய யானை வழித்தடம் எதெல்லாம் கண்டறியப்பட்டது, இப்போ புதிய யானை வழித்தடம்னு எதையெல்லாம் சொல்கிறாங்க, இது ஆங்கிலத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்த்த பின்னாடி அது என்ன கண்டறியப்பட்டு நீங்கள் மக்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்தை இப்போ நம்ம சு பழனிசாமி அவர்களோட பேச போகிறோம். வணக்கம்ங்க.
வணக்கம்.
இப்போ புதிய யானை வழித்தடம்னு ஒன்று போட்டிருக்காங்க சொல்லி வனத்துறை அறிவிச்சிருக்கு. இதை பற்றி விவசாயிகள் மத்தியில் வெவ்வேறு கிளர்ச்சிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. உங்ககிட்ட இருந்தும் கண்டன அறிக்கையெல்லாம் வெளியே வந்திருக்கு. அப்போது இந்த யானை வழித்தடம்ங்கிறது புதிய வழித்தடம், பழைய வழித்தடம் இப்படி ஏதாவது இருக்கா? எப்படி இதோட ஆரிஜின் எப்படிங்க ஆரம்பிக்கிறாங்க?
யானைகள் வழித்தடம், அதாவது வலசை பாதைகள் அப்படிங்கிற தலைப்பில் கடந்த இருபத்தி ஒன்பது நாலு இருபத்தி நாலாம் நாள் தமிழ்நாடு அரசு சார்பாக வனத்துறை ஒரு நூற்றி அறுபத்தி ஒரு பக்கம் கொண்ட ஆங்கிலத்தில் அச்சிடப்பட்ட குறுஞ்செய்திகளாக, நான் சொல்லுவது செய்தித்தாள்கள் அல்ல, பத்திரிகை அறிக்கை வடிவில் அல்ல, அவர்களே தயார் செய்து காணொளி மூலியமாக, அதாவது வந்து கைபேசி மூலியமாக இத்தகைய செய்தியை வெளியிட்டார்கள். அதில் இருபத்தி ஒன்பதாம் தேதி அறிவித்து ஐந்து நாட்களுக்குள் விவசாயிகள், மலைவாழ் மக்கள், யானைகள் வாழ்விடத்தில் நீங்கள் வீடு கட்டியிருக்கிறீர்கள், நீங்கள் ஆக்கிரமித்துள்ளீர்கள், இந்தந்த இடங்கள் விவசாயிகள் தன் பயிர் செய்திருக்கிறீர்கள், ஆகவே இது முழுக்க நீங்கள் யானை வழித்தடத்தை ஆக்கிரமித்துள்ளீர்கள் என்கிற செய்தி போல் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு செய்தியை தமிழ்நாடு வனத்துறை வெளியிட்டிருக்கிறது.
இது குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் வாழக்கூடிய மலைவாழ் மக்கள் காலங்காலமாக மின்சாரத்தையும் இன்றும் பார்க்கவில்லை, கைபேசியும் கூட அவன் தொடவில்லை, எந்த தொலைக்காட்சியும் பார்த்ததில்லை. அந்த மலைவாவி மக்கள், அப்பாவி மக்கள் அவன் நஞ்சில்லா உணவை தயாரிப்பதற்காகவே கீரையை, பருப்பை, கிழங்கு வகைகளை, தானிய வகைகளை உற்பத்தி செய்து எந்த மருந்து அடிக்காமலே மழையில் பெய்யக்கூடிய அந்த மழையால் உற்பத்தியாகக்கூடிய உணவு உற்பத்தியை தலையிலே சுமந்து போக்குவரத்தல்ல அவனுக்கு. அந்த அப்பாவி மக்கள் தேனியில், தமிழ்நாட்டில் கோவை வெள்ளிங்கிரியில், சேலத்தில், இன்னும் பல்வேறு மலை அடிவாரங்களில் கர்நாடக பார்டரிலே துவங்கி நம்மளுடைய தேனி பார்டர் வரைக்கும் அவன் கால்நடையாக சுமந்து வந்து மக்களுக்கு விற்று செல்வார்கள். இது இன்றும் நடைமுறையில் இருக்கிறது. அந்த மலையில் வாழக்கூடிய அப்பாவி மக்கள் கீழே இருக்கக்கூடிய நகரப்புலக மக்களுக்கு, அதாவது மருந்தடிக்காத உணவுகளை, காய்கறிகளை, தானியங்களை தலையிலே சுமந்து வந்து விற்பனை செய்து தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருப்பார்கள். அவர்கள்தான் உண்மையிலுமே காட்டை பாதுகாக்கக்கூடிய தேசபக்தர் என்றால் அந்த மலைவாழ் மக்கள்தான் உண்மையான தேசபக்தர்கள். ஆனால் அவர்களுக்கு இப்பொழுது ஒரு ஆபத்து. மத்திய மாநில அரசு வனச்சட்டம் என்கிற பெயரில் அவர்களையும் வனத்தை விட்டு வெளியேற்றி விடுவது என்று முடிவுக்கு வந்து விட்டார்கள் போல் இப்பொழுது ஒவ்வொரு அறிவிப்பும் மத்திய அரசும் மாநில அரசும் தொடுக்கிற அபாய அறிவிப்புகள் அவர்களையும் அச்சத்தை உருவாக்கி இருக்கிறது. இத்தகைய மக்கள் மலைகளே வாழ்கிறார்கள். அவர்கள் செல்லக்கூடிய பாதைகள் இப்பொழுது குறிப்பாக நம்ம மேற்கு மண்டலம் எடுத்துக்கொண்டால் பண்ணாரியம்மன் திருத்தலம் இருக்கிறது. அதுக்கு அடுத்தால் போன்றால் அனுபாய் சுப்பிரமணிய கோயில் இருக்கிறது. அதுக்கு அடுத்து வந்தால் நம்முடைய மருதமலை திருத்தலம் இருக்கிறது. அதுக்கு அடுத்து வந்தால் ம வெள்ளிங்கிரி ஆண்டவர் மலை இருக்குது. இதெல்லாம் மலை மலை சார்ந்த ஒட்டி இன்னும் நான் சொல்வது இந்த திருத்தலங்களைப் போல் பிரதான பழமையான கோயில்கள் இன்னும் தமிழ்நாட்டில் மலை அடிவாரங்களில் மலை உச்சியில் இருந்து வருகிறது. மருதமலைக்கு அல்லது வன வெள்ளிங்கிரி மலைக்கு பக்த கோடிகள் செல்கிறார்கள். இந்த யானை அடித்து இவர் இறந்த பக்தர் இறந்தார், இவர் கால் கைகால் இறந்தது என்று இன்றைக்கு வரைக்கும் செய்தியும் இல்லை. அப்படிப்பட்ட சம்பவங்களும் நடைபெற என்பதுதான் வாழ்க்கை யதார்த்த உண்மை. அநேகம் முப்பது ஆண்டுகளுக்குள் தான் கோயம்புத்தூரில், கோவை மாவட்டத்தில் கல்வி நிறுவனங்கள், ஆன்மீகத்தில் பிரதான கோயில்கள் அல்ல, நான் சொன்ன அந்த ஐந்து கோயில்கள் அல்ல, புதிதாக உருவாக்கக்கூடிய ஆன்மீக தலங்கள் காருண்யா, ஈசா, அதுக்கு அடுத்தால் போல் சொகுசாக வாழ்ந்து விளையாடுவதற்காக ரேக்கொண்டா, அதுக்கு மலையை தாண்டி அடுத்தது இருக்கக்கூடிய அமிர்தாயி, சின்மயானந்தா. இதெல்லாம் நான் குறிப்பாக ஒரு செய்தியை மட்டும், ஒரு சட்டி சோத்துக்கு ஒரு சோர் பதம் என்பதை போல் மேற்கு தொடர்ச்சியில் கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த நிறுவனத்தை நான் சொல்லுகிறேன். இதெல்லாம் முழுக்க முழுக்க வன விலங்குகள் நடமாடக்கூடிய இடம். வனத்தை விட்டு வன வனத்தை விட்டு ஏன் யானை நம் தோட்டத்துக்கு வருகிறது? வனத்தை விட்டு காட்டுப்பன்றி ஏன் நமக்கு வருகிறது? உண்மையிலேயுமே காட்டை வளர்க்கக்கூடிய பிராணி என்று சொன்னால் காட்டுப்பன்றி தான். அதுதான் காட்டை பாதுகாக்கக்கூடிய பயனுள்ளதாக செய்திகள் வருகிறது. ஆனால் இப்பொழுது ஒரு புதிய செய்தி ஆய்வு செய்தோம், விஞ்ஞானத்தை விஞ்ஞான ரீதியாக ஆய்வு செய்தோம். இதெல்லாம் இப்போ சிறுமுகையில் துவங்கி அப்படியே வெள்ளிங்காடு வருகை வந்து பன்னிமடை வந்து அப்படியே பூராமே விவசாய மலையை தாண்டி இருபது கிலோமீட்டருக்கு இந்த இதெல்லாம் யானை வழி பாதை என்று புதிதாக கண்டுபிடிப்பதாக செய்தி வருகிறது. இதுதான் இப்பொழுதுதான் இந்த ஆபத்தான் விவசாயிகள் மத்தியிலே மிகவும் அச்சம் இருக்கிறது. விவசாயிகள் கேட்பது, காட்டை விட்டு யானை வருவதற்கு யார் காரணம்? யானை சம்பந்தமாக, யானை குறித்து, வாழ்விடம் குறித்து பல செய்திகள் பல பெரியவர்கள், ஆய்வாளர்கள் தொடர்ந்து வெளியிட்டு வருகிறார்கள். அதேபோல் யானை வருகை குறித்து ஒரு ஐந்து பதிப்பும் அநேகமாக நம்மளுடைய மக்களுக்கு வந்திருக்கிறது. அந்த செய்தியும் எங்களால் புரிய முடிகிறது. இந்த யானை குறித்து, யானை ஆய்வு குறித்து, அது ஏன் வருகிறது, ஏன் தொல்லை செய்கிறது, முழு விவரங்களும் நிறைய படைப்பாளிகள் விவரங்களை எழுதி வெளியிட்டிருக்கிறார்கள். அநேகமாக இத்தகைய செய்திகளை வனத்துறை அதிகாரிகள் படிப்பதற்கு வாய்ப்பில்லை போல் தெரிகிறது. இந்த அறிக்கை வந்திருக்கிறது. அதெல்லாம் படித்தால் இத்தகைய செய்திகளை அவர்கள் வெளியிடுவதற்கு வாய்ப்பு இருக்காது. ஆனால் நாங்கள் அந்த நேரத்திலே மிக பணிவாட தமிழக முதல்வர் பணிவோடு கேட்டுக்கொள்வது, முழுக்க விவசாய நிலங்களில் யானை வருகிறது, வலசை பாதை என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் இவ்வளவு ஆக்கிரம் முப்பது ஆண்டு காலமாக ஆக்கிரமித்த நபர்கள் யார், அவர்களை அடையாளம் காண்பதில் ஏன் தவறவிட்டார்கள் என்பதுதான் எங்களுடைய கேள்வி. பல இடங்களிலே தேடி தேடி போய் பிடித்து கோடீஸ்வரர்கள், கோமனாண்டி அல்ல, கோமனாண்டி தான் வனத்தை பாதுகாக்கிறான். ஆனால் கோடீஸ்வரர்கள், கொழுத்த பணம் வைத்திருப்பவர்கள் அந்த மலையும் அபகரிக்க வேண்டும், மலைக்குள் இருக்கக்கூடிய தாது பொருள்களையும் அபகரிக்க வேண்டும், மலையில் இருக்கக்கூடிய பூத்து குலுங்குகிற அத்தனை தாவரியங்கள் இயற்கை வளங்களை தன்னத்தே கொள்ளுவதற்காகத்தான் முழுக்க முழுக்க கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக இத்தகைய அறிவிப்புகள் வந்திருப்பது விவசாயிகள் மத்தியில் கடும் எரிச்சலையும் கோபத்தையும் ஈட்டியிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு கட்டவண்டி போராட்டம் கோவையிலே கிளம்பியது. எல்லா வண்டிகளையும் கொண்டு வந்து ரோட்டிலே குவித்தார்கள் விவசாயிகள், ஒரு பைசா கட்டண உயர்வுக்காக. ஆனால் இப்பொழுது நாங்கள் வளர்க்கிற ஆடு மாடுகள் இப்போ கட்ட வண்டியில் டிராக்டரி தான் இருக்கிறது, உழுபட கருவி இயந்திரத்தில் தான் இயக்கிறது, மரத்துக்கலப்பை இல்லை. அதையெல்லாம் கொண்டு வந்து தெருவிலே, அதாவது வந்து மலை அடிவாரம் செல்லக்கூடிய பாதைகளிலே விவசாயிகள், விவசாய குடும்பங்கள், விவசாய தொழிலாளிகள் தேவைப்பட்டால் அந்த அப்பாவை மலைவாழ் மக்களை இணைத்து இதை திரும்ப பெற வேண்டும் என்கிற போராட்டத்தை நாங்கள் துவக்குவது தவிர வழியில்லை. சில அதிகாரிகள் சொல்கிறார்கள், நீதிமன்றத்துக்கு செல்லுங்கள், நீதிமன்றம்தான் இத்தகைய யானை வழித்தடத்தை கண்டறிந்து இதையெல்லாம் எடுக்க வேண்டும் என்று செய்தி சொல்லுவதாக அதிகாரிகள் சொல்லுகிறார்கள். அதுவும் எங்களால் கேட்க முடிகிறது. சாதாரணமாக இப்போ நீங்கள் ஒரு ரெண்டு சென்டு இடத்துல வீடு கட்டினால் ஊராட்சி அனுமதி, பேரூராட்சி அனுமதி அல்லது மாநகராட்சி அனுமதி, கட்டட அனுமதி, இதற்கெல்லாம் கொடுத்து இவ அந்த ரெண்டு சென்ட் அஞ்சு சென்ட்டுக்கு நாம் அந்த அனுமதி வாங்குறதுக்குள் போதும் போதும் என்றாகிவிடும். இது உண்மைதான் என்பதை அநேகமாக எல்லாத்துக்கும் தெரியும். யார் மீது எங்களுக்கு கோபம் இல்லை, வருத்தம் இல்லை. இந்த இடத்தில் யானை போகிறது என்று அடையாளம் கண்டதுண்டா? ஆனால் திடீரென்று நாற்பத்தி எட்டு வழித்தடங்கள் கண்டுபிடித்திருக்கிறோம் என்று சொல்கிறீர்கள். ரெண்டாயிரத்தி பதினேழிலே நீங்கள் கண்டுபிடித்த வழித்தடம் பதினெட்டு, இருபத்தி நாலு நீங்கள் கண்டுபிடித்த இடம் நாற்பத்தி எட்டு. ஆனால் இன்னொன்று சொல்ல வேண்டும், நம்மளுடைய அமிர்தா காலேஜை ஒட்டியே மதுக்கரை ஒட்டி பார்லா கேரளாவுக்கு ரயில்வே இரும்பு பாதை போகிறது. அது வலசை பாதை இல்லையா? நாற்பத்தி நாற்பத்தெட்டு யானைகள் அடிபட்டு இறந்தது, பல யானைகள் காயம்பட்டு கிடக்கிறது. எங்கே அடிபட்டது? ரயில்வே பாதை. அந்த ரயில்வே பாதை எங்கே வருகிறது? யானை செல்லக்கூடிய பாதையில் தான் நீங்கள் ரயில்வே ட்ராக் போடுங்கள். இன்னும் கொஞ்சம் என்று பாருங்கள், மதுக்கரை சிமெண்ட் ஃபேக்ட்ரி. அந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரி எங்கே இருக்கிறது? யானை வழி வனவிலங்குகள் இடத்தில் தான் சிமெண்ட் ஃபேக்ட்ரி நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள். இதெல்லாம் ஆய்வுக்கு எடுக்க வேண்டுமா வேண்டாமா? இது ஆக்கா, இதெல்லாம் செங்கல் சூளைகள் பெருமளவிலே கிளம்பி இயற்கை அழித்தது, யானை வழித்தடி அழித்தது என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்தில்லை.
செங்கல்லும் வேண்டும். அப்பாவி மக்கள் பிழைப்பதற்கு லாரி டிரைவர், செங்கலை எடுப்பவர்கள், கல்லை மண்ணை வெட்டி எடுப்பவர்கள், அந்த குழந்தைகளும் இருக்க வேண்டும். அது விதிமுறைக்குட்பட்டு இயற்கை வளங்கள் எடுக்கப்பட வேண்டும். செங்கல் இல்லாமல் யாரும் வீடு கட்ட முடியாது. அரசாங்க திட்டமே கல்லும் வேண்டும், மண்ணும் வேண்டும், ஏழைக்கு வேண்டும், கோடீஸ்வரனுக்கு வேண்டும். ஆனால் சில பேர்கள் தவறாக புரிந்து கொண்டு செங்கலை எடுக்காதே, இதை எடுக்காதே, இயற்கை சுரண்டாதே என்று தவறாக சில பேர்கள் வருகிறார்கள். அதிலே நாங்கள் இதிலே எங்கள் கருத்து என்னவென்றால், அதிலே அரசு அனுமதி அலங்கு அளவுக்குட்பட்டு புவியியல் துறை, அதே போல வனத்துறை, ஒவ்வொரு அரசு துறையும் இதை எடுத்துக்கொள்ளலாம் என்று அளவீடு இருக்கும். அந்த அளவீடுக்க முறையில் தொழில் செய்யலாம். ஆனால் அது எல்லை மீறினால்தான் அது தவறு என்று நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். இப்பொழுது இப்போ நான் வைத்திருப்பது அவர்கள் வெளியிட்டக்கூடிய தமிழ், தமிழில் அவர் ஆங்கிலத்தில் வெளியிட்டார், நாங்கள் தமிழாக்கம் செய்துவிட்டோம். இது தமிழாக்கம் செய்தி அறிக்கை. இது அறுபத்தி ஒன்று.
சரி. இங்கிலீஷில் இருந்தது.
இதில் த ஆங்கிலத்திலிருந்து தமிழாக்கம் பண்ணி இதனுடைய விவரங்களை நாங்கள் எடுத்து வைத்திருக்கிறோம்.
சரி.
இதையே அவர்கள் தமிழாக்கம் செய்து அனுப்பிச்சிருந்துக்கலாம்.
ஆமாம், பண்ணியிருக்கலாம்.
இதை பண்ணி இப்போ இது எவ்வளோ பேர் மலைவாழ் மக்கள் படிச்சிருப்பான். அவனுக்கு டவர் இருக்கா?
இருக்காது. ஆ, செல்லு இருக்கா?
சரி, அவன் ஆடு மேய்க்கிறவன், மாடு மேய்க்கிறவன், பால் கறக்கிற விவசாயி, கோமணம் கட்டி விவசாயி, அவன் எத்தனை பேர் செல்ல பார்த்துருப்பான்? அவன் ஆங்கிலம் படிச்சிருப்பானா?
இல்லை.
தமிழே தற்கொலை. அவன் எப்படி படிப்பான்? எப்படி அஞ்சு நாளில் பதில் கொடுக்க முடியும்? இத்தகைய ஆமாம், அஞ்சு நாளுக்குள்ள நீங்கள் பதில் கொடுக்கீங்கன்னா எப்படி அவன் கொடுப்பான்?
அஞ்சு நாளில் பதில் கொடுக்கணும்னு சொல்லிட்டேன். எதில் பதில் கொடுக்கணும்? தபால்.
ஆ இல்லை, இதில் தான் கொடுக்க வேண்டும், மெயிலில் தான் கொடுக்க வேண்டும்.
ஆ, ஓ, மெயிலில் தான் கொடுக்கணும். சரி.
எத்தனை பேர் மெயிலை பார்த்துருக்கான்?
ஆ ஆ, சரி
பூராமே பெயில் ஆனவனுக்கு மெயில் எங்கே பார்ப்பான்? பள்ளிக்கூடமே போய் பெயில் ஆனவனுங்க மெயில் எங்கே பார்ப்பான்? இது இது இதெல்லாம் வினோதமான.
சரி. எப்போ உங்கள் விவசாயிகள் பார்வைக்கு இது வந்தது? செல்போனில் வெளியிட்டோன்னே வந்துருச்சா?
எங்கள் விவசாயிகள் வாய்க்கு ஒன்று ரெண்டு விவரம் தெரிஞ்சு இந்த செல்போனவே நோண்டிட்டு இருக்காளுக்கு வந்து என்னைக்கு இப்படி ஒரு அறிவிப்பு வந்திருக்குதுங்கிற செய்தி வந்தது.
சரி
அப்புறம் தான் நாங்கள் கூடி பத்திரிகையாளர் வர வச்சு இதை திரும்ப பெறணும்னு சொன்னோம்.
சரி. முதல்ல பழைய கணக்கில் எவ்வளோ வழித்தடங்கிறாங்க? இப்போ
முதல் பழைய கணக்கில் பதினெட்டுங்கிறாங்க, இப்போ நாற்பத்தெட்டுங்கிறாங்க.
பதினெட்டு, இப்போ நாற்பத்தெட்டு.
ஆமாம், தமிழ்நாட்டில் பழைய கணக்கு நாற்பத்தெட்டு, பதினெட்டு, இப்பொழுது நாற்பத்தெட்டு.
ஓ, ஆ, பதினெட்டு.
திடீரென்று இது
இந்த நாற்பத்தெட்டில் புதுசாக கண்டறியப்பட்ட வனத்தை வனப்பகுதிகள்னு எதெல்லாம் யானை வழித்தடம் எதெல்லாம் சொல்கிறாங்க?
அதான் இப்போ அந்த இப்போ எங்களுக்கு படிச்சதில் இது தீத்திபாளையம், சிறுமுக பகுதி எல்லாமே விவசாய பிரிவு ஊருக்குள்ள ரோடு.
உங்களுக்கு படித்த அளவில் இருக்குது. அதெல்லாம் விவசாய பூமியா இருக்கு. ஆ ஆ
இப்போ பஸ்ஸு போகிறதெல்லாம் இப்போ யானை வழி பாதைன்னு முடிச்சுட்டாங்க.
சரி, அது என்ன பண்ண போறாங்களா?
ஏன் அந்த வீட்டை எடுத்துகிட்டு போயிரு, வீட்டை விட்டுறணும், வீட்டை விட்டு வெளியேறு, தோட்டத்தை விட்டு வெளியேறு, அதான் எனக்கு திட்டம் இது.
ஓ ஓ
இப்போ நீங்கள் இப்போ இப்போ ஒரு நான் ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி பெண்ணாகரம் பகுதியில் அவெல்லாம் எழுபது எண்பது வருஷம் மலைவாழ் மக்கள், நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரியாது, தொலைக்காட்சியில் வந்த செய்தி, வனத்தில் போய் விரட்டுது, வெளியேறு யானை வழி தடம் வெளியேறுன்னு விரட்டுறாங்க அவங்கள.
ஆ ஆ சரி. ம் சரி சரி.
அவன் வீடு கட்டி நம்ம நாளாக இருக்கான், ஆனால் அந்த இடத்த விட்டு வெளியேறுங்கிறது நிர்பந்தப்படுத்துகிறாங்க. அநேகமாக விவசாயிக்கும் மலைவாழ் மக்களுக்கும் இது பொருந்துங்கிறது தான் எங்களுடைய மதிப்பீடு.
ஓ, இப்போ ஏறத்தாழ ஊருக்குள்ளேயே வந்து வனம்னு சொல்லக்கூடிய சூழல் வந்துருச்சுங்க.
ம் அம்மா வந்துருச்சுல, தீத்திவாளையம் வருது, மாதம்பட்டி வருது, இப்போ இது சிறுமுகம் வருது, பன்னிமடை வருது, பூரா யானை வந்த இடம் அநேகமாக கோயம்புத்தூர் ஆர்எஸ்புரம் வந்திருக்கும் அப்படின்னா ஆர்எஸ்புரம் ரேஸ் கோர்ஸு கலெக்டரேட் எல்லாம் வரலாம்.
சரி, இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு எல்லாம் போய் புகார் கொடுத்தீங்க, என்ன பண்ணியிருக்கீங்க நடவடிக்கை?
நாங்கள் உடனே பத்திரிகையாளரை கூப்பிட்டு சொன்னோம். கலைஞர் மாவட்ட ஆட்சித்தலைவர் கொடுத்துட்டோம், மாவட்ட வனத்துறை அதிகாரிக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம்.
நேரடியாக வனத்துறை அதிகாரி சந்திச்சு பேசுனீங்க?
இது அவரோட அவர் அவரோட ஃபோனில் பேசணும், அவர் ஃபோனில் சொன்னார்.
ம் அவங்க என்ன சொல்கிறாங்க?
கலெக்டர் நேராக சந்திச்சு அவர் கொடுத்தா இல்லை, அவங்க அதிகாரி என்ன சொல்கிறாங்கன்னு இது நான் இது வந்து நீதிமன்ற உத்தரவு பிரகாரம் வனத்துறை சொல்கிறாங்க.
ஓ,
பட் கவர்மெண்ட்லேருந்து வரல, வனத்துறைக்கு நீதிமன்றத்தினுடைய உத்தரவை எடுத்து அவங்க கண்டுபிடிங்கிறாங்க.
எடுத்து சுட்டி காட்டியிருக்கிறாங்க.
அங்கே தான் அவங்க சொன்ன தகவல்.
ஓ, இனிதான் ஆய்வுக்கு உட்படுத்துவாங்க போல.
ஆமாம், அதான் இன்னைக்கு ஆய்வு விட்டு இந்த வாரம்பத்துலேருந்து யானை எவ்வளவு இருக்குது எவ்வளவு போகுதுங்கிறத எடுத்து சொல்கிறாங்க.
ஓ
யானை எவ்வளவு இருக்குது என்னங்கிறது ஏற்கனவே புத்தக வடிவில் ஆய்வில் இருக்குது.
ம்
அதனால் அவங்க தே விவரம் இல்லாமல் இருந்தாங்க கூட எங்கள் சங்கத்தில் புக்கெல்லாம் இருக்குது. யானை குறித்து ஆய்வத்தினுடைய எல்லா தஸ்தாவேஜும் அது வாங்கிக்கலாம், நாங்களும் கொடுக்குறோம்.
இப்போ இந்த விஷயத்தில் விவசாயிகள் சங்கங்கள் நிறைய இருக்குது, நிறைய எல்லாம் சேர்ந்து ஒன்றுபட்டு இணைஞ்சு ஏதாவது செயலாற்றுறீங்களா? இந்த மாதிரி
எல்லாம் ஒன்றுபட்டு சேர்ந்து நின்று இதை முறியடித்தால்தான் நல்லது என்று நாங்கள் நம்புகிறோம், விரும்புகிறோம். அரசுக்கு நிர்பந்திக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுகிறோம்.
விவசாயிகளுக்குள்ளேயே நிறைய முரண்பாடு இருக்குது. காட்டு பண்ணினா சுட்டு கொல்லணும், யானையெல்லாம் சுட்டு விரட்டு காட்டுக்குள்ள விடணும் இப்படிங்கிற முரண்பாடு இருக்குது. அதில் உங்களோட ஸ்டாண்ட் என்ன?
நம்ம ஸ்டாண்டு
ம்
சாதாரணமாகவே நமக்கு ஒரு கோபம் யார் மேலே வரும்னா, சே யானை வந்து நம்ம பயிரை பூரா அழிச்சிருச்சு, இந்த பன்னி நம்ம பூரா வாழை அழிச்சிருது, மிளகாயை மான் கொத்துது, உருளைக்கிழங்க பூராமே வந்து மயில் முடிச்சு போடுது. கோபம் வன விலங்குகள் மீது தான் நமக்கு வருகிறது.
உயிரினம். ம்
ஆனால் அது மீது நமக்கு கோபம் வரக்கூடாது என்று நான் பார்க்கிறேன். இந்த கோபத்துக்கு மானும் மயிலும் யானையும் காட்டுப்பன்றியும் சிறுத்தையும் வருவதற்கு யார் காரணம்?
அதை நாம் கண்டுபிடிக்கணும். கோபம் மிருகங்கள் மீது, வனத்து வனத்து மீது நமக்கு கோபம் அல்ல. கோபம் ஏன் அங்கிருந்து வருகிறது, யாருக்கு காரணம், எத்தகைய நபர்கள், இதுக்கு சட்டம் போட்டு தடுக்காமல் அனுமதித்தது யார், வனத்தை பாதுகாமல் வனத்தை சுருக்குவதற்கு நடவடிக்கை எடுத்த நபர்கள் யார், அரசு யார் என்று கோபம் அங்கே வந்திருக்க வேண்டும். நமக்கு யானை மீது கோபம் அல்ல. அது செல்லக்கூடிய பாதையில் நீங்கள் ரோடு போடுவீர்கள், பள்ளிக்கூடம் கட்டுவீர்கள், சொகுசு பங்களா கட்டுவீர்கள். ஆனால் எங்கே போகும்?
ஊருக்குள்ள வரும்.
ஊருக்குள்ள வரும். கட்டு மீது கோபம் வர வேண்டுமா வேண்டாமா? யார் அனுமதி கொடுத்தது? அனுமதி கொடுத்த அரசு மீதும் கோபம் வர வேண்டும். பணம் வைத்து கொளுத்திருந்தது கட்டியவர்கள் மீது கோபம் வர வேண்டும். இடிப்பதற்கு நாம் எத்தனை பேர் தயாரானோம்? யானை வந்து விட்டது, என்னை கொன்று விட்டது, ஆகவே யானையை கொள், ஆகவே அதை சுட்டுக்கொள் என்று கோபம். அது வனம், வனத்தினுடைய மிருகங்கள் மீது நமக்கு கோபம் வருகிறது. வனத்தை நாசப்படுத்தியவர்கள் அடையாளம் காணாமல் வெறும் யானையும் மிருகத்தையும் குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
சரி, இப்போ அனுமதி கொடுத்தாச்சு, எல்லாம் கட்டடம் கட்டியாச்சு, பூரா காங்கிரீட் காடாக மாறியாச்சு. அடுத்தது என்னதான் வழி?
அடுத்த என்ன வழி? யானை வழித்தடங்களை கண்டறி உண்மையாக கண்டறிவதற்கு உண்மையாக வழித்தடத்தை கண்டறிந்து அந்த வழித்தடத்தில் கட்டியவர்களால் என்று கேட்டு அதை இடிக்க வேண்டும்.
உண்மையான வழித்தடம். ம்.
ஈசாவா இடித்து விடு, காருண்யாவா சுவரை எடுத்து விடு, ரேக்கொண்டாவா எடு, சின்மியாவா அகற்றிவிடு. அதே போல் யானை பாதையில் இருக்கக்கூடிய இரும்பு பாதையில் இருக்கக்கூடிய மத்திய அரசு கொண்டு வந்த அந்த எடுத்துருங்கிற நான் எல்லாம் செய்ய, இதை செய்ய முடியுமா? அதை எப்படி விவசாயிகள் மீது எப்படி குறை சொல்ல முடியும்? விவசாய நிலத்தை எப்படி பறிப்பீர்கள்? மலைவாழ் மக்களை எப்படி ஒழிப்பீர்கள்? இது வந்து எங்கள் மீது கோபம் அல்ல. நாங்கள் உள்ளதை உள்ளபடியே உங்களிடத்தை நாங்கள் பகிர்ந்திருக்கிறோம். இந்த உள்ள செய்தியை தெள்ள தெளிவாக நீங்கள் எல்லாருக்கும் வெளியிடுங்கள். முதல்வர் கவனத்துக்கும் போகட்டும், அரசு அதிகாரிகள் கவனத்துக்கும் போகட்டும், பார்க்கட்டும், திருந்தட்டும், நாடு முன்னேறட்டும்.